சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் நந்தினி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். aromatherapy பகுதி 3, மூணாவது ஆயிலை பத்தி மேடம் பேச போறாங்க. நல்லா இன்டெப்தா கவனிச்சுக்கோங்க. நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். Thank you Balakrishnan sir, thanks for the opportunity once again. உங்களை எல்லாரையுமே உங்களை சந்திக்க வச்சு அதை இணைச்ச என்னையும் உங்களோட இணைச்ச அந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றிகள். ஓகே, இப்போ aromatherapy நம்ம லாஸ்ட் ப்ரீவியஸ் கிளாஸா நீங்க பார்க்கலன்னா இன்கேஸ் பார்த்துட்டு கூட வந்துருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் திரும்ப ரிப்பீட் பண்றதை நான் ரிப்பீட் பண்றேன். Because already ஒரு 2 கிளாஸஸ்ல சில விஷயங்கள் அதுல நான் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன். பட் திரும்ப நான் ரிப்பீட் பண்றேன், நோ இஷ்யூஸ். அதுக்கு முன்னாடி இந்த தெரப்பிஸ் எல்லாமே நாம வந்து பயன்படுத்துறதுக்கு முதல் காரணமா இருக்கிறது நம்மளுடைய மனம்தான். இந்த மனம்தான் அப்படின்றா அது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளார வரலாம். ஆக்சுவலா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூல காரணமா இருக்க போறது ரெண்டே விஷயங்கள் தான் இந்த உலகத்துல. ஒண்ணு நம்மளுடைய உணவு வகை, இன்னொன்னு நம்மளுடைய மன மாறுதல் ஏற்படுறது. அதாவது இந்த இவங்களை வந்து அது சொன்னாங்க, அது வந்து இது சொன்னாங்க, என்னை இந்த மாதிரி வந்து நினைச்சிட்டாங்க, இது எல்லாமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றத நாம டீப்பா மனசுக்குள்ளார போட்டுட்டே இருக்க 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 என்ன ஆகுதுன்னா, இந்த மனமாறுறது, மன மாறுதல் ஏற்படும் அந்த தருணத்துல நம்ம உடலையும் பல்வேறு மாறுதல்களை நம்ம வந்து பாக்குறோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நிறைய டென்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வந்து டென்ஷன்ஸ், ஒரு ஆன்சைட்டி, ஒரு ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கொலஸ்ட்ரால் லெவல் ஏறுறதே நீங்க வந்து பார்க்கலாம். இதுல ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் இஷ்யூஸ் அப்படின்னு வர்றது எல்லாமே இந்த அதிகப்படியான ஒரு டென்ஷன், அதிகப்படியான ஒரு நம்பிக்கை இன்மை, ஒரு பிரச்சனைகளை நாம உள் கொண்டு போறதுனாலதான். ஒரு விஷயங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்து கோவில்கள் எல்லாமே சும்மாலாம் ஒண்ணும் கட்டி வைக்கல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். விநாயகருக்கு வந்துட்டு யானை முகம் இருக்கும், ரெண்டு காது கொடுத்திருப்பாங்க, யானை முகம், அந்த மாதிரிதான் கோவில்ல வந்துட்டு உட்கார வச்சிருப்பாங்க. இந்த யானை முகம் எதோட நம்ம உடலை ஒப்பிட்டு பாக்குறோம்னு நீங்க யாராவது சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? அதை சிந்திச்சு பார்த்திருந்தா நாம ஏன் கோவில்களுக்கு போறோம், எதுக்காக இறைவனுக்கு பூஜை பண்றோன்ற ஒரு ரகசியம், மறைமுகமான ஒரு சூட்சமம் அதுல உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்குங்க. அதாவது விநாயகருக்கு யானைக்கு இருக்கக்கூடிய அந்த தலை, அந்த காது, இதெல்லாம் நம்மளுடைய பெண்களுடைய யூட்ரஸோட சம்மந்தப்படுத்தி பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும்.
நம்மளுடைய யூட்ரஸும் விநாயகருடைய இந்த தலைப்பகுதியும் ஒரே மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கோவில்ல போய் அரச மர பிள்ளையார போய் வேண்டது உண்டு. அந்த அரச மரத்தை சுத்தி வர்றது உண்டு. அரச மரம் சுத்தி வர்றதுக்கும் ஒரு கெமிக்கல் ரீசன் உண்டு. நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் அந்த யூட்ரஸ்க்கு சம்பந்தமான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அம்சம் கொண்டதுதான் இந்த அரச மரம் அப்படின்றது. அந்த யூட்ரஸ் மாதிரி இருக்கிறதான் யூட்ரஸ் ஒரு சிறப்பு அம்சம் கொண்டதுதான் அந்த விநாயகருடைய தலை. யூட்ரஸும் விநாயகர் தலையும் ஒரே மாதிரி இருக்கு. நம்ம பெண்களுக்கு உண்டான யூட்ரஸ்க்கு சுரக்கக்கூடிய அந்த கெமிக்கல் அந்த விஷயங்களை அந்த ஹார்மோனை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அம்சம் அரச மரத்துக்கும் உண்டு. அதனாலதான் குழந்தை இல்லாதவங்க அரச மர விநாயகரை கும்பிடுறாங்க, சுத்தி வராங்க, குழந்தை பாக்கியம் உருவாகுது. இந்த நம்ம சாமி கும்பிடுறது, இந்த பூஜைகள், இது எல்லாமே வந்து ஒரு காரணத்தோடு தான் வந்து படைக்கப்பட்டிருக்கு. அது போல இந்த நாசா இதெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களை நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய முதியோர்கள் அப்பவே வந்து ஆராய்ஞ்சு பார்த்து ஜோதிடம்ன்ற ஒரு சாஸ்திரத்திலையும் இந்த வான மண்டலத்துல சயின்டிஸ்ட் தேடக்கூடிய அந்த கிரகங்கள் எல்லாமே நவ கிரகங்களா கோவில்ல வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த குரு, சுக்கிரன் இதெல்லாமே இப்ப வந்து நாசா வந்துட்டு இது மர்க்குரி, ஜூபிட்டர், வீனஸ்னு இப்போ கண்டுபிடிச்சதுதான். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கோவில் சிலைகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அததான் இப்போ அந்த கிரகங்களை சயின்டிஸ்ட் வானத்துல தேடுறாங்க, நாம கோவில்கள்ல தேடுறோம். அப்போ இந்த சயின்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் வெவ்வேறு கிடையாது. கொடுக்கப்பட்ட இந்த பேர்கள் தான் வேற வேறையே தவிர இதுல இருக்கிற கான்செப்ட்ன்றது என்னவோ உண்மைதாங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய இந்த உடல்நிலை ஏன் வந்து இத்தனை பிரச்சனைகள் வருது அப்படின்றது நம்ம வந்து பாத்துக்கலாம். இப்ப நான் ஏற்கனவே சொன்னபடி இப்போ ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ப்ரெஷர் சம்பந்தமான வியாதிகள் தான் இந்த உடலுக்குள்ளர வரும். அப்போ முதல் மூல காரணமா இருக்கிறது என்ன? நம்மளுடைய மனம். அடுத்தது நம்மளுடைய உணவு. இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்துல அப்போ இருக்கிற சாப்பாடெல்லாம் நம்ம பார்க்கவே முடியறது இல்லைங்க. எங்க போனாலும் ஒரு பீஸா, ஒரு பர்கர், பசிக்குதா ஆர்டர் பிளேஸ் பண்றாங்க, வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்க, அப்போல்லாம் வந்து சமைக்கிறதுக்கு அப்படின்றப்போ என்ன செய்வாங்க? ஒரு அம்மி இடிப்பாங்க, அதுல வந்து மிளகாத்தூள் அரைக்கிறது, வீட்டிலேயே வந்துட்டு சமைக்கிறது, இது எல்லாமே இருந்தது. இப்போ அந்த மிக்சி கிரைண்டர் கூட யூஸ் பண்ணுங்க, அது கூட தப்பு கிடையாது. ஆனா அது ஈஸியா நமக்கு வந்து ஒரு உணவு வகை வீட்டுக்கே வருதுன்னு சொல்லிட்டு அன்றாட உணவு வகைகளையே நாம மறந்து இப்போ இந்த நாம சாப்பிடக்கூடிய இந்த பீஸா, இந்த பர்கர் எல்லாமே அதாவது இதுல ஒரு என்ன எனர்ஜி இருக்குன்றது சத்தியமா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல கூட லீவ் பண்ணுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுல வந்து தேவையில்லாத இந்த புரதச்சத்துக்களை, தேவையில்லாம இந்த கொழுப்பு சத்துக்களை நாம எடுக்கிறதுனால இந்த உணவு வகையான சில விஷயங்கள் நாம கெட்ட ஒரு உணவுகளை நம்ம வந்து எடுத்து, நான் கெட்ட உணவு தான் சொல்லுவேன், இதை நான் சரி நல்ல உணவுலாம் சொல்ல மாட்டேன். அதை நம்ம உடலுக்குள்ளார எடுத்துட்டு போறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துலயும் நம்மளோட சிந்தனைகள் பாதிக்கப்படுது. நம்மளுடைய சிந்தனை தெளிவா இருக்கிறதுக்கும் உணவு வகைகளுக்கும் சம்பந்தம் உண்டு. நம்ம சிந்தனை தெளிவா இருக்கிறதுக்கும் நம் மனம் தெளிவா இருக்கிறதுக்கும் நம்மளோட மனதுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இந்த உணவும் சரியா இல்லை, மனமும் சரியா இல்லைன்னா நம்ம உடல் எப்படி சரியா இருக்கும்? இப்போ தெரியறதா நாம ஏன் வந்துட்டு மெடிசன்ஸை தேடி ஓடுறோம்ட்டு. முன்னெல்லாம் உணவே மருந்தா பயன்படுத்தினாங்க, இப்போ மருந்தே உணவா பயன்படுத்துறதுக்கு காரணம் இந்த ரெண்டு விஷயம் தான். நம்மளால இந்த மனம் சம்பந்தமான விஷயங்களை மாற்ற முடியுமானா மாற்றம் நம்மள இருந்து தாங்க ஆரம்பமாகும். அது மற்றவங்க கிட்ட இருந்தெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா நீங்க அந்த மனசுக்குள்ள எடுத்துட்டு போறீங்க. அப்போ அந்த இடத்துல யாருடைய தப்பு? உங்க உடல் பாதிக்கப்படுறதுக்கான காரணம் யாருடையது? உங்களுடைய தப்பு தானே. நீங்க மனசுக்குள்ளார எடுத்துட்டு போறதுனால அந்த இடத்துல மனம் பாதிக்கப்படுது, அதனால உடல் வந்து பலவீனமாகுது. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா, கர்மான்றது எப்போ வேடிக்கை பார்க்கும் தெரியுமா? நீங்க எப்போ எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ளார எது எடுத்து போகாம இருந்து நின்னு வேடிக்கை பாக்குறீங்களோ அப்போ அந்த கர்மான்றது உங்களுக்குள்ளார ஒட்டாதுங்க. அந்த கர்மா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு அது அதுவாவே போயிடும். இதுதான் இந்த கர்மாவில இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு சம்பந்தமான ஒரு விஷயம் இதுதான். அதுக்கான சூட்சம ரகசியம் இதுதான். அப்போ அந்த இடத்துல கர்மான்றத நாம அனுபவிக்க கூட இந்த வியாதின்ற ஒரு கர்மா தான். அந்த கர்மாவை நாம அனுபவிக்காம இருக்கணும், இந்த வியாதின்ற கர்மாவை அனுபவிக்காம இருக்கணும் அப்படின்னா நாம எது நடந்தாலும் நின்னு வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். அந்த வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அது 2 நாள்ல சரியா போயிடும். அது பாட்டுக்கு அதோட வேலையை பார்த்துட்டு போயிடும். அப்ப 2 நாள்ல எல்லாமே மாற போறதை நினைச்சு நாமே என்னைக்கு கவலை பண்ணணும்? இன்னொரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அந்த அந்த 10 வருஷம் கழிச்சு இன்னைக்கு பேசுனாங்க 10 வருஷம் கழிச்சு இருக்கவாங்களான்னு கூட தெரியாது நமக்கு. இன்னைக்கு வந்து உங்களை வந்து புறக்கணிச்சிட்டு இக்னோர் பண்ணிட்டு போனவங்க இன்னொரு 10 வருஷம் கழிச்சு அப்படியே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு உங்களை வந்துட்டு தூற்றி பேசுறவங்க இன்னும் 2 நாளுக்கு அப்புறமும் அப்படியே பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு கதை சொல்றேன். ஆக்சுவலா ஒருத்தர் வந்து சாப்பாடு வந்து குடுக்கறதுக்காக டெலிவரி பண்றதுக்காக ஒருத்தர் வந்து போயிருக்காரு ஒரு வீட்டுக்கு. அந்த அம்மா வந்து சாப்பாடு லேட் இதுல வந்து டெலிவரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு எது சாப்பாடே வேணாம்னு சொல்லி உள்ள போயிடுச்சு. அடுத்த 5 நிமிஷத்துல இந்த இவரு வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த தங்க செயின் எடுத்து இந்த அம்மாவோட செயின் அது பெல் அடிச்சு பெல் அடிச்சு பார்த்தாக்கா அந்த அம்மா வெறுப்புல வந்து கதவே திறக்கல. திரும்ப திரும்ப பெல் அடிச்சிருக்காங்க. இந்த அம்மா கோவத்துல வந்து திட்டிட்டு என்ன எதுக்கு ஏது பெல் அடிக்கிறீங்கன்னு சொல்லப்ப இந்த தங்க செயின் வந்துட்டு கீழே விழுந்துச்சுன்னு சொல்லி எடுத்து கொடுத்திருக்காரு. அடுத்த செகண்ட் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த கோபதாபம் இந்த செகண்ட்ல அது மாறிடுச்சு. அந்த அம்மா என்ன சொன்னுச்சு, மன்னிச்சிடுங்க தம்பி, நான் தெரியாம உங்களை திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சாப்பாட்டையும் வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா காசையும் கொடுத்துட்டு போயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல மனம் மாறுறதுக்கு 2 செகண்ட் தான் அந்த அம்மாக்கு தேவைப்பட்டிருக்கு. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா அப்படி இருந்துச்சு. இந்த செயினை கிடைச்ச அடுத்த 2 செகண்ட்ல இந்த அம்மாவோட மனம் இப்படி மாறிடுச்சு. மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு தாங்க உண்மை. அப்போ இந்த மாதிரி ஒரு மாற்றம் ஒன்றே மாறாததுன்ற ஒரு விஷயத்த நாம உணர்ந்தாலே நாம எந்த ஒரு விஷயத்தையுமே மனசுக்குள்ளார எடுத்து போக மாட்டோம். இதுதான் உண்மை. சரி, okay, back to the topic. இப்ப அரோமா தெரப்பில நாம இந்த ஏன் விஷயம், ஏன் எதுக்காக இந்த விஷயம்லாம் நான் அரோமா தெரப்பில சொல்றேன் அப்படின்னா, இதுவும் ஒன் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் தான். என்னைக்குமே நோய் வந்துருச்சு அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு முதல்ல போறதுக்கு முன்னாடி அதுக்கு மூலக்கூறான, அதுக்கு மூல ஆணி வேறான உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு போங்க, உங்களுடைய உணவு வகைகளை மாத்திட்டு போங்க. அப்போ அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா நான் சொல்றேன் 100% வேலை செய்யும். ரொம்ப அதிகமா ஒரு கிரானிக் கண்டிஷனுக்கா போகாம முன்னாடியே அது வேலை செய்ய ஆரம்பிச்சு. ஓகே, இந்த அரோமா தெரப்பின்றதும் அந்த காலத்துல இருந்து ஒரு தெரப்பி. அரோமானா ஒரு வாசனை திரவியம், தெரப்பினா ஒரு ட்ரீட்மெண்ட். அந்த காலத்துல இந்த ஆயில், இந்த எண்ணெய் வகைகளை வச்சுதான் குணமாக்கிட்டே வந்தாங்க. இது ஒரு கலையும் கூட. அப்போ இந்த கலை இது வந்து ஒரு தெரப்பியாவும் பயன்படுத்தினாங்க. அந்த காலத்துல இந்த மெடிசின்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறத விட இந்த ஆயிலால சரி பண்றதே அதிகம். நான் ஏற்கனவே போன கிளாஸ்ல சொல்லியிருப்பேன், இந்த இஜிப்சியன் இந்த மம்மிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கூட இந்த ஜாதிக்காய், இந்த கிராம்பு, இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு மம்மிக்குள்ளார எல்லாத்தையுமே சுத்தி வச்சு ரொம்ப எல்லாத்தையுமே ரேப் பண்ணி தான் அது வந்துட்டு புதைச்சிருப்பாங்க. அப்போ இந்த அரோமால ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது உண்மை. இல்லைன்னா அந்த மம்மிஸ்குள்ளார இந்த அரோமாக்கு சம்பந்தமான இந்த மூலிகைகள், இந்த இலைகள், இந்த கிராம்பு, இந்த ஜாதிக்காய் இதெல்லாம் எதுக்காக போட போறாங்க? அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு நல்லது, ஏதோ ஒரு எனர்ஜியை வந்துட்டு ஒரு பாதுகாப்பா வைக்கணுன்றதுக்காக தான் இந்த அரோமாக்கு தேவையான இந்த தெரப்பிய உருவாக்கக்கூடிய அந்த ஒரு ரா மெட்டீரியல்ஸான அந்த அரோமா வகைகளை அதுக்குள்ளார வந்து ரேப் பண்ணி இந்த பணத்தோடய வந்து பதிச்சாங்க. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டை தான் அரோமா தெரப்பின்றது நாம வந்து எடுத்துட்டு போறோம். ஓகே, இதுல நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி 3 டைப்ஸ் ஆஃப் இதுல வந்து நம்ம வந்து ஆயில் வந்து மேக் பண்ண போறோம். Top note, bottom note, middle note அப்படின்ற 3 டைப்ஸ் ஆஃப் ஆயில்ஸ வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போறோம். இந்த கிளாஸ்ல, இந்த வந்து லாஸ்ட் கிளாஸ்லயே சொல்லியிருப்பேன், ப்ரீவியஸ் கிளாஸ்ல. இன்கேஸ் நீங்க பார்க்கலன்னா கூட ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுங்க. டாப் நோட்ஸ் ஆயில்ன்றது ரொம்ப ஹெவியா இருக்கும். மிடில் நோட்ஸ்ன்றது கொஞ்சம் ஓரளவுக்கு மிதமான ஒரு வாசனை திரவியம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். பாட்டம் நோட்ன்றது ரொம்ப லேசான ஒரு மைல்டான தெரபித்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆயில்ஸ் எல்லாம், இந்த அரோமா ஆயில்ஸ்ன்றது எசென்ஷியல் ஆயில்ஸை பொறுத்த வரைக்கும் கேரியர் ஆயிலோட மிக்ஸ் பண்ணிட்டு தான் கலந்து போடணுமே தவிர தனியா எசென்ஷியல் ஆயில்ஸ்ன்றது பயன்படுத்தக்கூடாது, எக்ஸப்ட் லாவெண்டர் ஆயில். அந்த லாவெண்டர் ஆயில்ல மட்டும் இதுக்கு எக்ஸப்ஷனா நான் வந்து கொடுக்குறேன். மத்த எந்த ஆயிலா இருந்தாலும் கேரியர் ஆயிலோட தான் சேர்த்து தான் வந்து பயன்படுத்தணும். போன தடவை நம்ம பார்த்த மாதிரி இந்த லாவெண்டர் ஆயில்ன்றது இப்போ இன்கேஸ் நீங்க சமையல சுட்டுட்டீங்க, உங்களுக்கு வந்துட்டு தழும்பு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல டைரக்டா நீங்க லாவெண்டர் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹேர் க்ரோத்துக்காகவும் நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பேன் டீ ட்ரீ ஆயில். நான் வந்து ரோஸ்மேரி ஆயில் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஹேர் க்ரோத்துக்கு நல்லா வரும், பட் ஆனா அது ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. ஏன்னா அதுல பிபி பிளக்சுவேட் ஆகும். ஸோ இந்த பிபி ப்ராப்ளம் ஏறக்குறைய இருக்கிறவங்களுக்கு ரோஸ்மேரி ஆயில் செட் ஆகாது. இவங்களை அதனால ஒரு பெஸ்ட் ஒரு ஆயில் ஃபார் ஹேர் க்ரோத்னா டீ ட்ரீ ஆயில், இதுதான் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது வந்து இந்த அரோமா தெரப்பிஸ் எல்லாம் யூஸ் பண்ற மெத்தட்ஸும் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்டீம் பாத்தா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப அரோமா ஆயில்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஸ்டீம்ல வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஒரு ஆவி பிடிக்கிற மாதிரி, ஒரு தண்ணியில மிக்ஸ் பண்ணி அதுல ஆவி பிடிக்கிற மாதிரி கூட ஒரு ஸ்டீம் பாத் நீங்க எடுத்துக்கலாம். பாத் டப்ல இந்த அரோமா ஆயில வந்து நீங்க போட்டுட்டு அது வந்து நீங்க குளிக்கும் போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு நீங்க குளிக்க போகும்போது இந்த ஆயில்ல தண்ணியில கலந்து அதை நீங்க அப்படியே குளிச்சுட்டு வரலாம். இது ஒரு பாத்திங் மெத்தட். இது நெக்ஸ்ட் ஃபுட் மெத்தட். இந்த ஃபுட் ரெஃப்ளெக்ஸ் மெத்தட். இந்த கால்ல வந்துட்டு இந்த கால் பாதத்தை வந்துட்டு நீங்க ஒரு தண்ணியில ஒரு ஹாட் வாட்டர்ல ஊற வைக்கும் போது ஒரு 2 drops of essential oil நீங்க போட்டுட்டு ஊற வச்சுட்டு கூட இது வந்து ஒரு ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி மெத்தட்ல நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பர்ஃபியூம் மெத்தட். ஒரு தண்ணியில வந்துட்டு இந்த அரோமா ஆயில்ஸ் ஒரு 2 drops நீங்க மிக்ஸ் பண்ணி அது நீங்க வந்து ஒரு ஸ்ப்ரே மாதிரி நீங்க வந்து பயன்படுத்திட்டு வரலாம். இது எல்லாமே நம்ம போன கிளாஸ்ல வந்து பார்த்திருப்போம். அது போல மத் தெரப்பி மெத்தடும் நம்ம பார்த்திருப்போம். ஒரு ஒயிட் காட்டன் கிளாத்ல ஈரப்பதமான ஒரு மணல் எடுத்து அதை நல்லா வந்து மூட்டை கட்டி அதை நல்லா வந்து ஒரு முடிச்சு போட்டுட்டு அதுல வந்து இந்த aroma essential oil 2 drops டைரக்டா விடலாம், இல்லைன்னா தண்ணியில வந்து 2 சொட்டு விட்டுட்டு இந்த மத் தெரப்பி மெத்தட் அதுல வந்து ஒத்தடம் இது வந்து புழிஞ்சு ஒத்தடம் கூட கொடுத்துட்டு வரலாம். இதுவும் வந்துட்டு ஒன் டைப் ஆஃப் மெத்தட் தான். So bath method, foot reflexology மெத்தடும், இந்த ஸ்டீம் மெத்தடு, பர்ஃபியூம் மெத்தடு, இந்த மாதிரி இந்த மசாஜ் மெத்தட்லையும் நம்ம வந்து கொடுக்கலாம். இன்கேஸ் பாடி பெயின்லாம் நிறைய இருக்கு, ரொம்ப பெயினாவே இருக்குன்றப்போ அந்த இடத்துல லாவெண்டர் ஆயில், பர்கமாட் ஆயில் இது எல்லாமே நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாடி பெயின்ன்றப்போ அது ஒரு மசில் பெயின்லாம் வரும்போது இதை வந்து நீங்க பாடி மசாஜ் மாதிரி நீங்க கொடுத்துட்டு வரலாம் இந்த ஆயில். பட் உடம்புல இந்த எசென்ஷியல் ஆயில் நீங்க கொண்டுட்டு போறீங்கன்னா 2 drops of essential oil போடுறதுக்கு முன்னாடி ஒரு 5 drops to 6 drops of carrier oil அப்படின்னு சொல்லக்கூடிய தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், ஜஜோபா ஆயில், இந்த மாதிரி ஆல்மண்ட் ஆயில், இந்த மாதிரி கேரியர் ஆயில் ஒரு 6 டிராப்ஸோட சேர்த்து தான் 2 drops of essential ஆயில்ஸா மிக்ஸ் பண்ணி நம்ம பாடியில மசாஜா தேய்க்கணும்.
டைரக்டா இந்த எசென்சியல் ஆயில்ஸ நாம இந்த பாடிக்கு எடுத்துட்டு போகவே கூடாது. இது கண்டிப்பா இது ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர்ஸ். ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன ஆயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம், என்னென்ன மாதிரி ஒரு மெத்தட்ஸை பார்க்கலாம்னா காஸ்மெட்டிக்ஸ். இப்ப அந்த காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே வருது. இந்த காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் அரோமா எசென்சியல் சம்பந்தப்பட்ட ஆயில்ஸ்க்கான காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே வந்து சொல்லுவாங்க. இந்த காஸ்மெட்டிக்ஸ் ஒரு கிரீமை மேக் பண்றோம் அப்படின்னா அதுல வந்து கண்டிப்பா ஒரு அரோமா ஆயில்ஸ் மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு கிரீம் வந்துட்டு நீங்க மேக் பண்றீங்க அப்படின்னா அந்த கிரீம்ல கண்டிப்பா 2 drops of wheat germ ஆயில்ன்றத மிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து one type of aroma oil. இது எதுக்காக இந்த வீட் ஜெர்ம் ஆயில் காஸ்மெட்டிக்ஸ்க்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த கிரீம் ரொம்ப நாள் வரணும், அது வந்து சீக்கிரமா எக்ஸ்பயர் கெட்டு போயிடக்கூடாது, எக்ஸ்பயர் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு காஸ்மெட்டிக்ஸ் நம்ம அரோமா எசென்சியல் ஆயில்ஸ் கிரியேட் பண்ணும் போதும், இன்கேஸ் சோப்பு தயாரிக்கும் போதும் சரி, ஒரு ஃபேஸ் கிரீம் தயாரிக்கும் போதும் சரி, ஒரு பாடி கிரீம் தயாரிக்கும் போதும் சரி, அந்த இடத்துல வீட் ஜெர்ம் ஆயில்ன்றது ஒரு 2 drops ஆவது மிக்ஸ் பண்ணுவாங்க. இது வீட் ஜெர்ம் ஆயிலோட பெனிஃபிட்ஸ். ஓகே, இப்போ இது நம்ம ஹேர் க்ரோத்துக்காக பார்த்தோம். இப்போ இன்னைக்கு டென்ஷனுக்காக என்ன ஆயில்ஸ் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது ரொம்ப ஆன்சைட்டியா இருக்கு, ரொம்ப டிப்ரெஷன் அதிகமா இருக்கு, ரொம்ப டென்ஷன் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி தருணத்துல என்ன மேடம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்விகள் உண்டு. இந்த டென்ஷனுக்கு பெரும்பாலும் எல்லார் வீட்லயுமே வரக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. இப்பெல்லாம் ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த காலத்துல எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற பீப்புள் எல்லாம் இருந்தாங்க. இதுதான் வாழ்க்கை, இதுதான் குடும்பம்னு ஏத்துக்கிட்டு வாழ்ந்தவங்க எல்லாம் போய் இப்ப சின்ன சின்ன விஷயத்த கூட ஒரு டென்ஷனா மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா பார்க்கக்கூடிய காலத்துலதான் நாம இப்ப இருக்கோம். சோ இந்த டென்ஷனுக்கு சம்பந்தமான இந்த ஒரு ஆயில் அப்படின்னு பார்த்தா பர்கமட் ஆயில் தான். என்ன மேடம் நீங்க பர்கமட் ஆயில் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட நமக்கு பேசிக் நீட்ஸ், பேசிக் யூஸ்க்கான ஆயில் மட்டும் தான் நான் பப்ளிக்கா ஷேர் பண்ண முடியும். எல்லா எசென்சியல் ஆயில்ஸையுமே நான் வந்துட்டு உங்களுக்கு வெளிப்படையா பப்ளிக்ல வந்து கொடுக்க முடியாது. Because அதுல வந்து நிறைய ஸ்கின் அனாலிசிஸ் எல்லாம் நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் அது எல்லாமே நீங்க பயன்படுத்த வேண்டியது இருக்கும். அரோமா ஆயில்ஸ்ன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 300க்கு மேல இருக்கு. ஆனா நமக்கு இது எல்லாமே ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணிட்டு எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மினிமம் செட் ஆஃப் ஆயில்ஸை மட்டும்தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ண விரும்புறேன். சோ இந்த டென்ஷன் அப்படின்றதுக்கு பர்கமட் ஆயில்ன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த பர்கமட் ஆயில் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, ஆஸ் யூஸ்வல் ஒரு தண்ணியில மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 drops of water, 2 drops of oil வந்துட்டு தண்ணியில மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க மிக்ஸ் பண்ணி ஒரு பர்ஃபியூமா யூஸ் பண்றதுக்கு அந்த இடத்துல நீங்க கெரியர் ஆயில் மிக்ஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
Only in the case if you are going to use இந்த பாடி, இந்த உடம்புல யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் கெரியர் ஆயில் நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த டென்ஷனுக்கு நீங்க வந்து ஒரு பர்ஃபியூமா யூஸ் பண்றீங்கன்னா ஒரு ட்ராப் ஒரு வாட்டர்ல, ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர்ல ஒரு பர்ஃபியூம் ஸ்ப்ரே ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதுல வந்து தண்ணி ஊத்திக்கோங்க. ஒரு 2 drops of bergamot oil அதுல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து பாடி ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டே வாங்க. இது வந்து டென்ஷன் ரிலாக்ஸ்க்கான ஒரு மெத்தட். இன்கேஸ் உங்களுக்கு நிறைய டென்ஷன்ஸ் இருக்கு, உடனே டிப்ரெஷன்ஸ் எல்லாம் வந்து சால்வ் ஆகணும் அப்படின்னீங்கன்னா அது வந்துட்டு ஒண்ணு மசாஜ் மெத்தட் போங்க. மசாஜ் வந்துட்டு பண்ணோம் அப்படின்னா பாடி ரிலாக்ஸேஷன் மசாஜ்க்கு 6 drops of carrier oil, அதாவது ஆல்மண்ட் ஆயில் 6 drops, இல்லைன்னா கோகோனட் ஆயில் 6 drops, இல்லைன்னா தான் நான் சொன்னேன், எல்லாமே சேர்த்து சொல்லல, இல்லைன்னா நல்லெண்ணெய் 6 drops. இதை இந்த கேரியர் ஆயில்ல ஏதோ ஒன்று கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஏதோ ஒரு எண்ணெய் எடுத்துட்டு ஒரு 6 டிராப்ஸ்க்கு ஒரு 2 drops of bergamot oil வந்துட்டு அதுல மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பாடி மசாஜா நீங்க வந்து கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணும்போதும் டென்ஷன் வந்து ரிலாக்ஸ் ஆயிடும். நெக்ஸ்ட் நீங்க குளிக்கிற தண்ணியில நைட்டு நீங்க வந்து குளிக்கிறீங்கன்னா அந்த தண்ணியில ஒரு வார்ம் வாட்டர் இல்ல ஹாட் வாட்டர் எதுவா இருந்தாலும் ஓகே, அதுல 2 drops of bergamot oil வந்துட்டு நீங்க மிக்ஸ் பண்ணிட்டு அதுல நீங்க வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் டென்ஷன், நீங்க இதுக்கு குளிச்சுட்டு நான் இங்க நைட்டு தூங்க போனாலும் டென்ஷன் வந்து ரிலாக்ஸ் ஆயிடும். இல்லைன்னா அந்த ஃபுட் ரெஃப்ளெக்ஸ்ன்ற மெத்தட்ல தண்ணியில வந்துட்டு நீங்க ஹாட் வாட்டர்ல வந்து இந்த காலை வந்து ஊற வைக்கும் போது அதுல வந்து 2 drops of bergamot ஆயில நீங்க மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுலயும் வந்துட்டு ஒரு 2 drops of oil வந்து நீங்க மிக்ஸ் பண்ணும் போதும், நீங்க குளிக்கிற தண்ணியில மிக்ஸ் பண்ணி அது நீங்க வந்துட்டு குளிக்கும் போதும் அந்த டென்ஷன் வந்து ரிலாக்ஸ் ஆகும். இப்ப ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி மெத்தட்லயும் ஒரு ஹாட் வாட்டர்ல நீங்க கால் பாதத்தை வந்து ஊற வைக்கும் போதும் ஒரு 2 drops of bergamot oil நீங்க போட்டுட்டு அதில் நீங்க கெரியர் ஆயில் யூஸ் பண்ணுமானா தேவையில்லை. ஆனா இந்த ஃபுட் ரெஃப்ளெக்ஸ் இப்ப இன்கேஸ் நீங்க ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நான் கேரியர் ஆயிலும் சேர்த்து போடுங்கன்னு தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஒரு 2 drops of carrier oil அந்த ஒரு தேங்காய் எண்ணெயை ஊத்திட்டு அதுலயும் ஒரு 2 drops of bergamot ஆயிலும் நீங்க வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுல வந்து ஒரு ஃபுட் ரெஃப்ளெக்ஸ் மெத்தட்ல நீங்க கால்களை வந்து ஊற வச்சாலும் ஒரு 15 to 20 minutes நீங்க ரிலாக்ஸ் பண்ணாலும் அதுல வந்து டென்ஷன் ரிலாக்ஸ் ஆகுறது நீங்க வந்து பார்க்கலாம். ஒரு மைண்ட் வந்துட்டு மாறுறது நீங்க பார்க்கலாம். இந்த அரோமா தெரப்பின்றது ஒரு வாசனை மூலமா நம்ம உடல்ல இருந்துட்டு அது வந்து ஒரு பிரெயின்க்கு அந்த தன்மையை வந்துட்டு எடுத்துட்டு போயிட்டு அதனால நம்ம சிந்தனைகளை மாறக்கூடிய செய்து அந்த சிந்தனைகளை மாறுறதுனால நம்ம உடம்புல இருக்கிற ப்ராப்ளமும் சார்ட் அவுட் ஆகுறது நீங்க வந்து பார்க்கலாம். இப்படிதான் அரோமா தெரப்பி வந்துட்டு வேலை செய்யும்.
ஓகே, இப்போ டென்ஷனுக்கு பார்த்தாச்சு. அடுத்தது நிறைய பேர் இந்த ஃபேர்னஸ் ஆகணும், இந்த என்னை வந்து கேட்டா ஃபேர்னஸ்ன்றதுலாம் ஜஸ்ட் நாமெல்லாம் வந்து சிந்திக்கிறது தான். எந்த ஒரு கலருமே நாம வந்து தீர்மானிக்கிறது கிடையாது, அது இறைவனா பார்த்து கொடுக்கறது. இது வந்து ஜென்ரல், ஒரு மெலானின் அதிகமா இருந்தா அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஸ்கின் டோன் மாறுது, மெலானின் கம்மியா இருந்தா இதுல வந்து ஒரு ஸ்கின் டோன் மாறுது, இவ்வளவுதானே தவிர இன்கேஸ் எல்லா டாக்டர்ஸ்க்குமே தெரியும் நல்லா ஒரு டார்க் காம்ப்ளெக்ஷன்ல ஒரு மெலானின் அதிகமா இருக்குன்னா அவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமா வராதுன்றது எல்லா டாக்டர்ஸ்க்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு, ஆனா இன்கேஸ் உங்களுக்கு க்ளோவிங் ஸ்கின்னா வேணும் அப்படின்னா நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றது லாவெண்டர் ஆயில். இந்த லாவெண்டர் ஆயில்ல கேரியர் ஆயிலோடய நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Because உங்களுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கு முன்னாடி ஸ்கின் டெஸ்ட் அனலைசிஸ்லாம் நீங்க எடுத்து பார்த்துட்டு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லாவெண்டர் ஆயில் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது அந்த அளவுக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி நான் வந்து என்னோட ரிசர்ச்ல நான் பார்க்கல. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு க்ளோவிங் ஸ்கின் வேணும்னா இந்த லாவெண்டர் ஆயில் நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். கேரியர் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி நைட்ல நீங்க அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நீங்க வாஷ் பண்ணாலும் ஸ்கின் க்ளோ ஆகிறது நீங்க பார்க்கலாம். இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வாஷ் பண்ணிட்டு ஆயில் அப்படியே நீங்க carrier oil lavender oil 2 ட்ராப்ஸ்னா carrier oil 6 drops, coconut oil 6 drops, இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்க வாஷ் பண்ணிட்டு அந்த ஃபேஸ் க்ளோவிங்கை நீங்க வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ இதெல்லாமே ஓகே, இந்த ஃபேஸ் க்ளோன்னு ஓகே. இந்த பாடிக்கும் போடலாமா மேடம்? கண்டிப்பா தாராளமா போடலாம். மசாஜ் டைப்ல போடலாம், ஃபுட் ரெஃப்ளெக்ஸ்ல போடலாம், இந்த ஸ்டீம் பாத்ல போடலாம். நான் சொல்ற மாதிரி இந்த எல்லா மெத்தட்லையும் ட்ரை பண்ணலாம். பாடிக்குன்னு வரப்போ பர்ஃபியூம் மெத்தட் நீங்க பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ பாடிக்குன்னு வரப்போ அந்த பாடியோட அந்த ஆயில் சம்பந்தமான விஷயம் இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல அந்த மாற்றங்கள்ல இருக்கிறத நீங்க வந்து பார்க்க முடியும். ஓகே, இப்போ நீங்க இந்த க்ளோவிங் ஸ்கின்க்கு சொல்லியாச்சு, டென்ஷனுக்கு சொல்லியாச்சு. ஓகே, பாடி பெயினுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா இதுல நான் டீ ட்ரீ ஆயில் சொல்லுவேன், பர்கமட் ஆயில் சொல்லுவேன், ஆரஞ்சு ஆயில் கூட சொல்லுவேன், க்ளோவ் ஆயிலும் நீங்க வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காம்பினேஷன் ஆஃப் ஆயில்ஸே நான் வந்து எடுத்துட்டு போறேன். இந்த காம்பினேஷன் ஆஃப் ஆயில்ஸ்னா இன்கேஸ் நீங்க லாவெண்டர் ஆயில் 2 ட்ராப்ஸ் போட்டீங்க அப்படின்னா பர்கமட் ஆயில் ஒரு 2 ட்ராப்ஸ் போடுங்க, டீ ட்ரீ ஆயில் 2 ட்ராப்ஸ் போடுங்க, கெரியர் ஆயில் வந்துட்டு இப்போ கோகோனட் ஆயில், இப்போ 3 oil essential oil 2 2 drops போட்டீங்கன்னா அந்த இடத்துல கேரியர் ஆயில் 12 ட்ராப்ஸ் போடுங்க. இதுக்கு சம்பந்தம் இதுக்கு 2 டிராப்ஸ்க்கு 6 டிராப்ஸ் நீங்க கேரியர் ஆயில் போடுறப்போ ஒவ்வொரு எசென்சியல் ஆயிலுக்கும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 6 டிராப்ஸ் இல்லைன்னா ஒரு 2 டிராப்ஸ் ஒரு 3 டிராப்ஸ் கேரியர் ஆயில யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி போட்டா மட்டும்தான் கேரியர் ஆயில் கொஞ்சம் அதனோட ஈக்குவேஷன்ஸ் கரெக்டா வரும். எப்படி இருந்தாலும் எசென்சியல் ஆயில்ஸ் உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு ப்ரொபோர்ஷன்ஸ் தெரியல அப்படின்னா எசென்சியல் ஆயில்ஸ் வந்து 2 டிராப்ஸ் 2 டிராப்ஸ் நீங்க போடும்போது கேரியர் ஆயில கொஞ்சம் நிறையவே சேர்த்து போட்டுக்கோங்க. இதுதான் ப்ரொபோர்ஷன். இந்த மாதிரி ஒரு ப்ரொபோர்ஷனை நீங்க போடும்போது உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வராது. தாராளமா நீங்க மசாஜ் கொடுக்கலாம். வெயிட் லாஸ் ஆகிறதையும் நீங்க தாராளமா பார்க்கலாம். வெயிட் லாஸ்க்கு சீசன் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், bergamot oil, tea tree oil and clove oil, இது மூணுமே நான் வந்து சொல்லுவேன் இது வெயிட் லாஸ்க்கு. ஓகே, இப்போ வெயிட் லாஸ்க்கு பார்த்தாச்சு, டென்ஷனுக்கு பார்த்தாச்சு, ஹேர் க்ரோத்துக்கும் பார்த்தாச்சு.
இப்போ உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு, இப்போ சிட்ரஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்த வந்து நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ ஆரஞ்சு இந்த இதெல்லாம் வந்துட்டு என்ன செய்யும்னா, இந்த போட்டோ தெரப்பி, இந்த போட்டோ சிந்தசிஸ்ல இந்த ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கு இந்த சிட்ரஸ் ஆயில்ஸ் எல்லாம் யூஸ் பண்றது உண்டு. இந்த ஆரஞ்சு பீல் ஆயில் வேற, ஆரஞ்சு ஆயில் வேற. இந்த ஆரஞ்சு ஆயில் வந்துட்டு என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா, இந்த போன்ஸ், நம்ம பாடிக்கு சம்பந்தமானது, நம்ம இதுவும் வந்துட்டு ஒரு க்ளோவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒரு பெயினை குறைக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த ஆரஞ்சு ஆயிலுக்கும் உண்டு. இது போல ஆரஞ்சு பீல் ஆயில்னு சொல்லிட்டு அதனுடைய தோலை வந்து எடுத்து ஒரு ஆயிலா செய்யறதும் உண்டு. இது வந்துட்டு எதுக்காக செய்யறோம் அப்படின்னா, ஒரு மசாஜ் கிரீமுக்காகவோ, இப்போ வந்து ஒரு மசாஜ் ஸ்க்ரப்போ வந்து ப்ரிப்பேர் ரெடி பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஆரஞ்சு பீலுக்கான இந்த ஆயிலை யூஸ் பண்றது உண்டு. இந்த ஆரஞ்சு பீலை வந்து சம்மந்த இந்த ஆரஞ்சு பீலோட சேர்த்து வீஜம் ஆயிலும் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்க்ரப்பா வந்துட்டு மேக் பண்ணுவாங்க காஸ்மெட்டிக்ஸ்ல. அதுவும் வந்துட்டு பாடிக்கு அப்ளை பண்ணும்போதும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு அந்த பாடி மாற்றத்துக்கு காஸ்மெட்டிக்ஸ்க்காக என்னென்ன கிரீம் யூஸ் பண்ணணுன்றதை பார்த்தேன். இந்த க்ளோவிங்க்கு பார்த்தாச்சு. இப்ப இந்த காஸ்மெட்டிக்ஸ்க்கு என்ன ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ண போறோம் அப்படின்றதான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காஸ்மெட்டிக்ஸ்க்கு நம்ம எடுத்து போற ஒரு ஆயில் ஆரஞ்சு ஆயில். இது வந்து ப்ரிப்பேர் பண்ண அந்த கிரீமோட இந்த ஆரஞ்சு ஆயில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த 2 டிராப்ஸ் மிக்ஸ் பண்ணலாம். இந்த 2 டிராப்ஸ் நீங்க ஆரஞ்சு ஆயிலோட மிக்ஸ் பண்ணீங்க, 2 டிராப்ஸ் வீஜம் ஆயிலும் மிக்ஸ் பண்ணுவாங்க. இது மேனுஃபேக்சரர்ஸ்க்கு சொல்றேன், காஸ்மெட்டிக்ஸ் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு. இந்த பீஜம் ஆயிலும் 2 டிராப்ஸ் மிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஸ்க்ரப்பா மேக் பண்ணுவாங்க. அதுதான் வந்துட்டு ஒரு அரோமா ஆயில், அரோமா ஸ்க்ரப்பா வந்துட்டு மேக் பண்ணுவாங்க. ஓகே, இதே நீங்க வந்து வீக்லியே இந்த மாதிரி ஒரு கிரீம்ஸுக்கெல்லாம் நாம வந்து இந்த ஆயில்ஸை வந்து யூஸ் பண்ணலாமான்னு கேட்டா தாராளமா யூஸ் பண்ணலாங்க. அதாவது ஒரு க்ரீமை வந்து நீங்க வந்து எடுத்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நைட் க்ரீமே நீங்க வந்து எடுத்து வச்சுட்டீங்க. நான் சொல்றது டெர்மட்டாலஜி ரெக்கமெண்ட் பண்ண க்ரீம் கிடையாது. இன்கேஸ் நீங்க உங்களுக்கு ஃபேவரபிளா நீங்களே ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்றீங்க, வீட்டை வந்து தயாரிக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு 2 drops of orange oil நீங்க மிக்ஸ் பண்ணலாம். அது கூட 6 drops of coconut oil இல்லைன்னா சீசேம் ஆயில் நீங்க தாராளமா மிக்ஸ் பண்ணலாம். 1 drop of lavender oil நீங்க மிக்ஸ் பண்ணலாம். ப்ரொபோர்ஷன்ஸ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2 drops of orange oil போடுறீங்க, 1 drop of lavender oil போடுறீங்க, 6 drops of coconut oil போடுறீங்க, ஒரு 2 drops sesame oil கூட நீங்க போட்டுக்கோங்க. இந்த கிரீமோட இத்தனை இந்த ஆயில் எல்லாம் நீங்க மிக்ஸ் பண்ணி அந்த கிரீம் வந்து அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு க்ளோவிங்க நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமானா காஸ்மெட்டிக்ஸ்க்கு இதுதான் அன்றாட வாழ்க்கையில செய்துட்டு வராங்க. சோ இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுங்க. ஓகே, இப்போ இது வந்து காஸ்மெட்டிக்ஸ்க்காக நீங்க ரெஃப்ளெக்ஸ் மெத்தட் வந்துட்டு யூஸ் பண்ணலாமான்னு கேட்டா, இந்த ரெஃப்ளெக்ஸ்ன்றது ட்ரீட்மெண்ட்டுக்காக சம்பந்தப்பட்டது. இந்த காஸ்மெட்டிக்ஸ்ன்றது இந்த முகம், இந்த மாற்றத்துக்காக, உடல் மாற்றத்துக்காக நீங்க ஒரு க்ளோவிங் கொடுக்கறதுக்காக சம்பந்தப்பட்டது. சோ அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் வேற, இந்த காஸ்மெட்டிக்ஸ் வேற.
அதனால அதுக்கு இதுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லைன்னாலும் அதுக்கு இதுதான் மெத்தட் அப்படின்றத நான் வந்து சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த கிளாஸ்ல ஒரு 4 கைண்ட்ஸ் ஆஃப் ஆயில்ஸ் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். காஸ்மெட்டிக்ஸ்க்காக இன்னைக்கு ஒரு ஆயில் சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேளுங்க, இல்ல எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும்னாலும் நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன்.
யாருக்குன்னா டவுட்னா டவுட் கேட்கலாம். ஒரு பூர்ணிமா, கண்ணகி, நிவின். ரொம்ப நல்லா இருந்தது மேடம், thank you. யாருன்னா கேள்வி இருக்கா?
Thank you.
கொஸ்டின் இருக்கா? யாருக்குன்னா கொஸ்டின்ஸ் இருக்கா? மேடம் பேசினா கொஸ்டினே இல்லையா? Thank you so much madam, முடிச்சுக்கலாம். Thank you.
Okay sir, thank you sir.